ஆருத்ரா தரிசனம் என்பது இறைவன் எவ்வளவு எளிமையானவர், பக்தருக்காக எந்த அளவிற்கு இறங்கி வந்து அருள் செய்யக்கூடியவர் என்பதை உணர்த்தும் விரத நாளாக மார்கழி திருவாதிரை தினம் உள்ளது. இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு அவரது அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மார்கழி திருவாதிரை என்பது நடராஜர் வழிபாட்டிற்குரிய நாளாகும். இந்த நாளில் சிவபெருமானை மனதார நினைத்து வழிபடுவதால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் கடைபிடிக்கப்படும் விரதம். இந்த நாளில் ஆடல் அரசனான நடராஜ பெருமானின் தரிசனத்தையும் அருளையும் பெற வேண்டி அற்புதமான நாள் என்பதால் இதற்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர். சிவபெருமானின் நடராஜ ரூபத்தில் வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேக ஆராதனை நடைபெறும். அவற்றில் மகா அபிஷேகம் என சொல்லப்படும் மார்கழி மாத திருவாதிரையில் நடைபெறும் அபிஷேகம்தான். சேந்தனார் என்ற பக்தனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்த நாளாக கொண்டாடப்படும் திருநாளையே இந்த ஆருத்ரா தரிசனம் திருநாளாகும். ஆருத்ரா தரிசனம் எனப்படும் மார்கழி திருவாதிரை நாளில் நாமும் ஈசனின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் விரதம் இருக்கும் முறை ஏற்பட்டுள்ளது. அதே போல பெண்கள் தங்களின் கணவன் நலமுடன் இருக்க வேண்டும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் விரதம் இருப்பதும் வழக்கமாக உள்ளது. இந்த நாளில் பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொண்டு மாங்கல்ய நோன்பு நோற்பதும் வழக்கமாக உள்ளது. இப்படி சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம் திருநாள் இந்த ஆண்டு ஜனவரி பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை வருது. ஜனவரி பன்னெண்டாம் தேதி காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி ஜனவரி பதிமூணாம் தேதி காலை பதினொன்று இருபத்தி மூணு மணி வரை திருவாதிரை நட்சத்திரம் உள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் காலை நேரத்தில் என்று திருவாதிரை நட்சத்திரம் உள்ளதோ அந்த நாளில் தான் அபிஷேகம் நடத்தப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஜனவரி பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை காலையில தான் மகா அபிஷேகம் நடத்தப்பட்டு ஆருத்ரா தரிசனம் நடைபெற போகுது. திருவாதிரை விரதத்தை இரண்டு விதமாக கடைபிடிப்பது வழக்கம். ஒன்று, திருவாதிரை நட்சத்திரம் துவங்கியதிலிருந்து விரதம் இருந்து நடராஜருக்கு நடக்கும் அபிஷேகத்தை தரிசித்த பிறகு விரதத்தை நிறைவு செய்வது. மற்றொன்று, நடராஜருக்கு அபிஷேகம் ஆன பிறகு அன்று முழுவதும் விரதம் இருந்து மாலையில் பௌர்ணமி திதியில் விரதத்தை நிறைவு செய்வது. இதில் யாருக்கு எந்த முறை வழக்கமோ அல்லது சௌகரியமோ அந்த முறைப்படி விரதம் இருக்கலாம். திருவாதிரை விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்பே எழுந்து வீட்டில் எண்ணெய், சீக்காய் ஆகியவற்றை பெரியவர்கள் கையால் கொடுத்து விட சொல்லி குளிக்க சொல்ல வேண்டும். மஞ்சள் தேய்த்து குளிக்கும் வழக்கம் இல்லாதவர்கள் அன்று கண்டிப்பாக மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து காலையிலே சிவபெருமானுக்குரிய களி படைத்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் சிவபெருமானையும் வழிபட்டு குடும்பத்தில் உள்ள அனைவரையும் நலனுக்காகவும் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கவும் வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு முடிந்தவரை உபவாசமாக இருந்தும் முடியாதவர்கள் எளிமையான உணவை எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். திருவாதிரை அன்று காலையிலே தாலி சரடு மாற்றிக்கொள்பவர்கள் மாற்றிக்கொள்ளலாம். சமீபத்தில் தான் தாலி சரடு மாற்றினோம் என்பவர்கள் மஞ்சள் நூல் மட்டும் வைத்து வழிபட்டு அன்று மட்டும் அதை அணிந்து கொள்ளலாம். அதேபோல் திருவாதிரை விரதம் அன்று காலையிலே அதிரசத்திற்கு மாவு சேர்த்து வைத்து விட வேண்டும். மாலையில் இருபத்தோரு அதிரசம், இருபத்தோரு வடை, இருபத்தோரு சுயம் ஆகியவற்றுடன் இருபத்தோரு வகையான காய்கறிகளால் செய்யப்பட்ட உணவுகளை சமைத்து இறைவனுக்கு படைத்து வழிபட்டு கணவர் சாப்பிட்ட பிறகு பெண்கள் சாப்பிட்டு பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இருபத்தொன்று என்ற எண்ணிக்கையில் செய்ய முடியாதவர்கள் தங்களால் முடிந்த எண்ணிக்கையில் செய்து படைத்து வழிபடலாம். மார்கழி திருவாதிரை அன்று யார் ஒருவன் மனமுருகி சிவபெருமானை வழிபட்டு விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிவபெருமான் அருளுடன் அம்பிகையின் பரிபூர்ண அருளும் கிடைக்கும். அனைத்து விதமான நலன்களையும் நமக்கு மட்டுமின்றி நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் கிடைத்து திருமணம் போன்ற தடைகள் நீங்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள்.
சிவ சிவ கஜமுக கணநாதா
மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கை அமையும்.
சிவகுணவந்தித குணநீதா
சிவ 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 தத்துவ போதா
சிவகுரு பர சிவ ஷண்முகநாத.
சிவ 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 சின்மயதே.